சபையை வழிநடத்த விடலைன்னு சொன்னா அதுக்குரிய நடவடிக்கை தயவு செய்து தலைவர்.
ஒரு பப்பட நடவடிக்கை எடுக்கல. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அவர்கள் இருக்க என்ன நடவடிக்கை?
எல்லாரும் மக்களால தெரிவு செஞ்சது.
என்ன நடவடிக்கை?
எல்லாரும் மக்களால
உங்களோட வாயில வர்றதை கதைங்க. வாயில வந்தா கதைங்க. அதே ஆவணம்.
எந்த கை
அந்த கதையை கூட
எல்லாரும் மக்களால தெரிவு செஞ்சது. சபையை நடத்தலாம்னு சொன்னாக்க அடுத்த கட்டத்துக்கு போங்க.
சபை என்ன நிகழ்ச்சி நிரல் நிகழ்ச்சி நிரலின்படி இந்த நிகழ்வுகள் இடம்பெறும்.
இல்ல வேச தட்டுங்க. இல்ல, தட்டுங்க.
இது படமா
படமெல்லாம் ஒண்ணும் காட்ட இல்ல.
பட்ஜெட் போடணும்.
நான் srilanka தொழிலாளர் கட்சியில் போனஸ் சாசனத்தில் எனக்கு இந்த உறுப்பினர் பதவி கிடைக்கப்பட்டுள்ளது. எந்த பதவி நிலையிலிருந்து என்னை கௌரவமாக சபைக்கு வாக்களிக்க விடாமல் என்னை தடுத்து நிறுத்தியதற்கு காரணம் நான் கேட்டு, எனக்கு ஏற்கனவே அவைகள் தந்த முறைப்பாட்டின்படி முதலாவது எனக்கு அளிக்கப்பட்டது இரவு 10:15க்கு, திங்கட்கிழமை இரவு 10:15க்கு TNAக்கு வாக்களிக்க சொல்லி, அதற்கு நான் தலைவருக்கு எங்களை மாவட்ட உறுப்பினருக்கு அவருக்கும் சொல்லியிருந்தேன் ஓமண்டு. ரெண்டாவது அதிகாலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் எனக்கு கோல் வந்தது, அது கேன்சல் ஆகிருக்கு, அதால நீங்க அடைக்கல் நானுக்கும் NPPக்கும் ரிஷாட் எம்பி கட்சிக்கும் சேர்ந்து நீங்க வாக்களிக்கணும், அதுக்கும் நான் ஓம்னு தான் சொல்லியிருந்தேன். பிறகு எனக்கு 10:30க்கு ஒரு கோல் வந்து ஆஃபீஸுக்கு வந்துட்டு போங்க. சரி என்று ஆஃபீஸுக்கு போனேன். ஆஃபீஸுக்கு போகிற இடத்துல கேட்டவங்க, உங்களுக்கு இப்போ வரப்போகிற சேமன் என்ன மாதிரி? நான் சொன்னேன் எனக்கு பிடிக்கல, அப்ப நீங்க நடுநிலை நினைக்கிறீங்களா? அதுக்கும் ஓம் தான் சொல்லியிருந்தேன் நான். சரி என்று போட்டு நான் எந்த தேவையை கருதி நான் வெளியே வந்து போட்டு இருக்க மறுபடியும் எனக்கு 11:15க்கு கோல் வந்தது, திரும்ப ஒருத்த ஆஃபீஸுக்கு வாங்கன்ட்டு. நான் திரும்பியும் ஆஃபீஸுக்கு போன இடத்துல என்ன சொன்னாங்க, நீங்க நடுநிலை தானே, அதால நீங்க ஆஃபீஸுக்கு அங்கே சமூகம் அளிக்க தேவையில்லை, சபைக்கு போக தேவையில்லை, அவங்க பார்த்துக் கொள்வாங்க அதை என்று அவங்க சொன்னதால நானும் பிளாக் பண்ணி அங்கே தக்க வைக்கப்பட்டுட்டேன். ஆனால் எனக்கு அன்றைய நாள் பின்னேரம் நான் ஊருக்குள்ள வந்தப்பறம் தெரியும், எனக்கு காசு தந்ததால அடைக்கல் நான் 25 லட்சமும் இப்ப தவசாளராக இருக்கிற வசந்தன் 5 லட்சம் தந்ததாகவும் மக்கள் மத்தியில கதை பரவப்பட்டிருக்கு.
அப்ப இது அவதூறான சொல். என்ற கட்சி என்ன தடுத்து வச்சிருந்ததால தான் எனக்கு இந்த அவதூறு. இவ்வளவு காலமும் கடந்த காலம் 5 வருஷம் நான் நகரசபையில் உறுப்பினராக இருந்திருக்கிறேன். எந்த ஒரு மக்களோட மத்தியிலும் எந்த ஒரு விமர்சனமும் இல்லை. இந்த 2025ஆம் ஆண்டு மறுபடியும் உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்ட அதிக என்ற கட்சியில அதிகப்படியான வாக்கு நான் எடுத்ததால 227 வாக்கு எடுத்திருக்கிறேன். அந்த வகையில நான் என்ற சிறப்புரிமையை தர வேண்டும் என்று சண்டை பிடித்து தான் சிறப்புரிமையை எடுத்திருக்கிறேன். ஏன்னா நான் மக்களுக்கு சேவை செய்து வந்திருக்கிறேன். கடந்த காலத்தில இருந்தும் நான் மக்களை தொடர்ந்து சேவை செய்திருக்கோம். கட்சி தான் தரும்னு சொல்லி மக்களை நாங்கள் புறக்கணிச்சது எந்த காலத்திலையும். கட்சியில எதிர்பார்ப்பு இல்லாம நாங்க எங்களுக்கு தேடி வர மக்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் எங்களால் வேண்டிய உதவி நாங்கள் செய்து இருக்கோம்.
எனது பெயர் சிவமாலை ஆரோக்கியநாதன் பீராடோ. நான் பள்ளிமுனை வட்டாரத்திலே 465 ஓட்ஸ் எடுத்து நகரசபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட நான் மன்னார் நகரசபையிலே சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட டிஎன்ஏ கட்சியில் போட்டியில் வென்ற ஒரே ஒரே பிரதிநிதி நான் தான். அப்படி இருக்கையில சங்கு சின்னம் வந்து அந்த கட்சி வந்து ஆட்சி அமைக்கும் போது முதல் எனக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டு வேறொருவருக்கு கொடுக்கப்பட்டது. வென்ற நான் இருக்கும் போது அது வேறொரு நபருக்கு கொடுக்கப்பட்டது. இதற்கான காரணம் கட்சியின் அழுத்தம் காரணமாகத்தான் நான் சில செயற்பாடுகளை என்னால் செய்ய முடியாத நிலையில் தள்ளப்பட்டிருந்தேன். இது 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 சம்பந்தமாக மக்களிடத்திலே ஒரு கூடாத அபிப்பிராயம் ஒன்று வந்திருந்தது. நான் பணத்தை வாங்கிவிட்டு அவர்களுக்கு வாக்களித்தேன் என்று. உண்மையில் அவ்வாறான செயற்பாடு எதுவும் நடக்கவில்லை. பணம் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் எனக்கு ஏற்படவில்லை. அது வாங்கவில்லை. ஒரு ரூபா கூட நான் வாங்கினதே இல்லை. ஆனா சந்தர்ப்பத்துல சில ஆட்கள பொய் பிரச்சாரங்கள் அதால மேற்கொள்ளப்பட்டு எனக்கு அவதூறான பெயர் வந்திருக்கு நிலையிலே நான் இந்த கட்டாயம் இந்த கருத்தை முன்வைக்கின்றேன். எனக்கு இந்த அவப்பெயருக்கு வந்ததற்கான காரணம் சில கட்சி எதிர்கட்சியில செயற்பாடுகளாக இருந்தது. அதனால் நான் இந்த கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், வென்ற நான் கட்சியாலே புறக்கணிக்கப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிய நிலையில் தற்போது உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
கடந்த உள்ளூராட்சி தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரு உறுப்பினர். அது மாத்திரமல்ல, இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பிலே நாங்கள் 4 பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தும் துரதிருஷ்டவசமாக நாங்கள் இந்த எதிர்க்கட்சியிலே அமர வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட நாங்கள் எங்களை புறந்தள்ளி மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் பக்க வழியாக வந்து இந்த நகர சபையினுடைய தவிசாளர் பதவியை பெற்றிருப்பது மிகவும் மிகவும் ஒரு கவலைக்குரிய ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆனாலும் மக்கள் எங்களுக்கு அளித்த ஆணையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் இந்த நகர சபையுடைய முதலாவது கன்னி அமர்விலே இன்று நாங்கள் கூடி வந்தோம். இன்றைய நாள் கூட்டத்திலே பல முரண்பாடான கருத்துகள் தவிசாளர்னாலே முன்வைக்கப்பட்ட காரணத்தினாலே அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனது. குறிப்பாக சபை அமர்வுக்கு முன்பதாக அதிகாரிகளால் தயாரிக்கப்பட்ட பாதுகட்டினை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து அதற்கு எங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குமாறு தவிசாளரினால் கோரப்பட்டது. அப்பொழுது நாங்கள் அவரிடம் சொன்ன காரியம், எங்களுடைய இதுக்கு மேற்பட்ட ரீதியில் எங்களுடைய எந்த விதமான தெளிவில்லாத தன்மையிலே அல்லது இன்னொருவரால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாதீட்டை நாங்கள் ஏற்றுக்கொள்வது என்பது நாங்கள் மக்களுக்கு செய்கின்ற ஒரு மிகவும் ஒரு அநியாயமாக இருக்கும். தந்திருக்கபடியால நாங்களும் இந்த சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் அவர் குறிப்பிட்டிருக்கார். அவர் மேலோட்டமாக சொல்ல, இதுக்கு தலைவரும் மாவட்ட இணைப்பாளரும் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்கார். அவர் நான் நினைக்கிறேன் ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுக்கணும். இது தாழ்மையான கருத்து. நாங்கள் தீர்மானத்தை எடுத்து அவருடைய ஜனநாயக உரிமை மீறப்பட்டிருக்கிறது என்பதை சக கௌரவ உறுப்பினர்கள் சார்பில் எங்கள் ஆதங்கத்தை தெரிவிக்கிறோம். கடிதத்தை எழுதுவது நல்ல என்று என்னுடைய கருத்து.
நாங்கள் அதான் இப்போ எங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம் இதில்.
ஏன்னா இவர் சொல்றது உண்மையா பொய்யா அந்த விஷயம் எங்களுக்கு தெரியாதானே. இவர் எடுத்து கொண்டு தந்திருக்கா, தன்னை வந்து அடைச்சி வச்சேன். அதுக்காக நாங்க சடாரம் எடுத்த வாக்கு எப்படி நாங்க ஒரு கட்சி தலைவருக்கு நாங்க கடிதம் எழுத முடியும்?
அது சரி,
இல்ல, எங்களை எங்களோட உறுப்பினர்
அப்படி செய்யலாம்,
அது
சொல்லியிருக்காங்க எழுதலாம் தானே.
அப்படி செய்யலாம்.
இல்ல, சபையில கண்டனத்தை
அது விசாரணை சபை கண்டனத்தை எங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம், எங்களோட கண்டனத்தை தெரிவிச்சிருக்கோம்.
கண்டனத்தை தெரிவிங்க. அது ஓகே. அதாவது சபை ரீதியாக நாங்க இன்னொரு கட்சி தலைவருக்கு இவர் சொன்னதை வச்சு நாங்க வந்து எழுதலாம்.
இப்ப அது போலீஸ் தானே முடிவெடுக்கணும்.
இவர் உண்மையாகவே இவர் தனக்கு ஒரு நீதி வேணும் என்று சொன்னால் இவர் உடனடியாக போலீஸ் முறைப்பாடு செய்யணும்.
போலீஸுக்கு அண்ணன் போய் அது சொன்னா போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்.
என்ன ஜனநாயக உரிமை வந்து மீறப்பட்டிருக்குது. அது அந்த வகையில தான் போகலாமே தவிர இந்த வகையில் இன்னொரு கட்சி தலைவருக்கு கடிதம் எழுதுற எந்த உரிமையும் எங்களுக்கு இல்லை.
கண்டன தீர்மானத்தை
கண்டனம் தெரிவிக்கலாம், அது என்ன ஆட்சேபனை?
அது வேகமானதாக எங்களோட கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சிருக்கோம்.
அது நாங்க அதுல எந்த இதுவுமே இல்லை. நாங்க கடிதம் எழுதுற ரைட்ஸ் அதை நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம். அது எங்களுக்கு இல்லை. அப்படின்னா உள்கட்சியில நிறைய பிரச்சனைகள் இருக்கு. சொன்னா கடிதம் எழுதுவீங்களா?
அனுப்பணும். என்னென்ன விஷயங்கள் செயலாளர் அனுப்பியிருக்கணும்.
அது உங்களுக்கு தெரியாது. நாங்க என்ன தெரியாது கதைக்கிறது எங்களுக்கு தெரியாது சொல்லணும்.
கடிதம் சும்மா வந்து நீங்க எழுதமான காய்ச்சின்னு கேளாதீங்க.
அன்றைக்கு ஏசிஎல்சி வந்தார், இப்போ எல்லா உறுப்பினர்களும் வந்திருந்தா அவர் அன்றைக்கு இது சம்பந்தமான விளக்கங்களை கொடுத்திருந்தார்.
அன்றைக்கு நடந்தது வரவேற்பு. அதுக்கும் ஏசிஎல்சி சம்பந்தம் இல்லை.
வரவே ஏசிஎல் வந்து வரவேற்பு கொடுத்து அதுல என்ன அறிவிப்பதற்கு
பார்லிமெண்ட் லெட்டர் வந்தது, அனுமதி வந்தது, நாங்க வந்தோம்.
நாங்கள் உள்ளே நடந்த வரவேற்பு அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
சும்மா பின்கதவால வந்து காசு கொடுத்த ஆட்களுக்கு வேணும்னா நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ளலாம்.
சும்மா
சரியா? பின்கதவால வந்து நீங்க காசு கொடுத்து வந்த ஆட்கள்கிட்ட நீங்க வேணும்னா நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ளலாம்.
சபை உறுப்பினர்கள் சபை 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 நீங்க எவ்வளவுதான் கத்துறாங்க பிரச்சனை இல்லை.
சரியா? நாங்க இங்கே மக்களால் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம். சரியா? மக்களால தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கோம். நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ற அளவு இல்லை.
எங்களை நிகழ்ச்சி நேரப்படி நீங்க நடத்துங்க.
செகண்டரி என்ன பிரச்சனை சொன்னா, நகரசபை கட்டட சட்டத்தின்படி நீங்க சபைக்கு புறம்பான விஷயத்தை செய்தா உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும்.
தலைவர் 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 முதலாவது நிதிக்குழுட நிதிக்குழுக்கு ராஜன் அவர்களை நான் முன்மொழிகிறேன்.
இந்த குழுக்கள் தெரிவு செய்யற விஷயத்தை நாங்க ஏற்றுக்கொள்ள இல்லை. முதலாவது வரவு செலவு திட்டம் எங்களுக்கு போடப்படணும்.
வழிமுறை 5
புதுசா
யார் யார்
உறுப்பினர்களை தெரிவு செய்யணும்.
என்ன நிதி?
என்ன நிதி?
நிதி என்ன என்ன அதை சொல்லுங்க முதல்ல. நீங்க உங்க பாருங்க எல்லாம் நிதி நீங்க 5 பேர் தனியே
இந்த கூட்டத்துக்கு வந்தோடனே
சபை என்றது சபை வேற, நிர்வாகம் வேற.
அதே போல
நிதிக்குழு உறுப்பினர்களை தெரிவு செய்யுங்க.
நீங்க தலைவரோ சும்மா சொல்றாங்க கதையை கேட்டு வேலை செய்தீங்கன்னு சொன்னா
நீங்கள் 5 பேர் தெரிவு செய்யுங்க.
முதல்ல என்ன நிதிக்குழு என்னது சம்பந்தமா என்ன நடவடிக்கை ஒன்றுமே சொல்லாம நீங்க
எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். சட்டத்தையாக சொல்லிட்டேன் நான். நீங்க சபை நடவடிக்கைக்கு புறம்பான வேலைகளை கட்டளை சட்டத்துக்கு மீறி வேலை செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எதிராக நடவடிக்கை நாங்கள் எடுப்போம்.
எங்களுக்கு முதல் விளக்கம் வேணும். விளக்கம் இல்லாம நீங்க ஒன்றும் செய்யக்கூடாது.
ஒன்று விளக்கம் வேணும். மற்றது நானும் புது உறுப்பினர். இந்த சபைக்கு
தயவு செஞ்சு உறுப்பினர்கள் வந்து
வந்தோடனே முதல் நாள் ஒரு லெட்டர் வந்திருக்குது. அகரம் இதை பற்றி எங்களுக்கும் தெரியாது, பற்றி போய் கதைக்கணும் தெரியல.
எனக்கு இது சம்பந்தம் எனக்கு சந்தேகம் இருக்குது.
இல்ல தேவையற்ற இது என்ன
இந்த கடிதம் இந்த டைம்ல இன்னைக்கு வந்து எல்லாம் மெம்பருக்கு கொடுக்கணும்னு சொல்றதுக்கு யார் என்ன முடிவெடுத்தீங்க?
இது எங்களை கையில வந்திருக்காங்க. இதை வச்சு நாங்க என்ன செய்யறது?
அது கௌரவ
நீங்க அதை வச்சிருங்க கவனமா.
இதை நாங்க என்ன செய்யறது? எனக்கு இது என்ன செய்யறது தெரியல.
செயலாளர்
இது என்ன செய்யறது? கடிதம் கையில வந்திருக்காங்க.
நீங்க உறுப்பினர்களை தெரிவு செய்யுங்க, 5 உறுப்பினர்கள்
அதுவும் தவிசாளர் தவிசாளர்
ராஜன் அவர்களை
அல்ல,
நியமனப்பட்டு தவிசாளர் கட்டணத்துக்கு எதிராக
முன்மொழிகின்றேன்.
கௌரவ உறுப்பினர் அந்த கடிதத்தை வாசிங்க.
இந்த கடிதத்தை பாருங்க.
என்ன என்ன விஷயம் வாசிங்க.
எனக்கு சின்ன சந்தேகம் வந்து செயலாளர்,
என் ராஜேந்திரன் பெரிய கடை மன்னார். கொஞ்சம் நான் கடிதத்தை வாசிக்கொள்றேன். பெரிய கடை சகல உறுப்பினர்களுக்கும்
இதுல ஆனா இந்த சப்ஜெக்டோட போற விஷயத்தை மட்டும் நீங்க கதைங்க.
நகரசபை மன்னார் அடாத்தாக
இல்ல எனக்கு சின்ன சந்தேகம் இருக்கு. செயலாளர் நான் கேட்கணும், இந்த கடிதம் இந்த டைம் இந்த டேபிளுக்கு வரணும்னு சொல்லி போட்டு யாரு முடிவு செஞ்சது?
இது எனக்கு தெரியாது.
இது
இந்த கடிதத்தை நான் வாசி காட்டிக்கொள்றேன்.
கடிதங்கள் வந்து மக்கள் தேவையான நீங்க அனுப்பிட்டு இருப்பாங்க.
இந்த டைமுக்கு இதே இடத்துக்கு இன்னைக்கு வரணும்னு சொல்லி எல்லாருக்கும் இஷ்யூ பண்ண சொல்லி யார் அனுமதி கொடுத்தது கடிதத்தை முதல்ல எனக்கு?
அது போஸ்டா வந்திருக்கு. போஸ்டா வந்து அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளணும்.
அது சரி, எனக்கு தெரியப்படுத்துங்க சார் கொஞ்சம்.
அதை கடிதம் ஆராய்ச்சி கேட்க வேண்டிய தேவையான யாரும் இல்லை.
இல்ல இல்ல அனுப்புற உறுப்பினர் பேர் போட்டு நான் தெரிந்து கொள்ள தானே எனக்கு யார் அனுப்புறேன்னு சொல்லி போட்டு இந்த டேபிளுக்கு இந்த கடிதம் இந்த டைமுக்கு கொண்டு வந்து தர சொல்லி யார் அனுமதி கொடுத்தது முதல்ல இதுக்கு?
கௌரவ உறுப்பினர் கடிதத்தை வாசிங்க.
உங்களுக்கு கடிதம் வந்தபடியே அது இருக்கிறது.
இல்ல இல்ல இது பிழை இல்லை. நாங்க இந்த டைமுக்கு இந்த கடிதம் கிடைக்க வரதுக்கு யார் அனுமதி கொடுத்தது முதல்ல?
உங்களுக்கு எந்த கடிதம் வந்தது போலயே இந்த உறுப்பினர் இருக்கிற விஷயம் உங்களுக்கு விளங்குது.
எங்களை சபைக்கு முதல்ல அறிவுறுத்தல் தரணும்னு சொல்லி சொல்லியும் இந்த தரத்தான் செய்வோம்.
உறுப்பினர்கள் விஷயத்துல கடிதம் வந்தா தரத்தான் செய்வாங்க.
அதை கேட்க அதுக்குரிய சொல்லுங்க, என்ன விளக்கத்தை சொல்லுங்க என்னன்னு சொன்னா
போஸ்ட்ல கடிதம் வந்தா கடிதம் வந்தா தரத்தான் செய்வாங்க.
சரி, ஒரு நிமிஷம்.
தயவுசெய்து நான் கௌரவ உறுப்பினர் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க நான் செயலாளர் கேள்வி கேட்கிறேன். இந்த கடிதம் இந்த டைம் நிலைக்கு வர டேபிள் கணக்கு பண்ணி யாருன்ற தயவு செய்து தெரியப்படுத்துங்க.
அதே நேரம் இந்த கடிதத்தை நான் ஒரு முறை வாசிக்கொள்றேன். என் ராஜேந்திரன் பெரிய மன்னார் சகல உறுப்பினர்களுக்கும் நகரசபை மன்னார்.
இதுல ஆனா தேவையற்ற விஷயங்களை நீங்க கதைச்சு பேசி நேரத்தை வீணாக்கிட்டு மக்களுக்கான அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கதைக்காம தேவையற்ற விஷயத்தை நீங்க கத்தி கொண்டு இருக்கிறதால எதுவுமே நடக்க போறது இல்லை.
இது நகரசபை உறுப்பினர், நகரசபை பெயரிடப்பட்டு நகரசபையில வந்து இந்த கடிதம் கையெழுத்தப்பட்டது.
எல்லாம் மீடியா பார்த்து கொண்டிருக்கு. நீங்க எவ்வளவு
அடாத்தா கட்டப்பட்ட அகரம்
நகரசபை உறுப்பினர்களுக்கு வர்ற கடிதங்களை வந்து நகரசபையில
கத்துங்க, தாராளமா கத்துங்க,
இதை உங்களுக்கு எதிராக வந்து பயப்படுறீங்களா?
கையெழுத்தப்பட தேவையில்லை.
தாராளமா கத்துங்க, நீங்க தாராளமா கத்துங்க.
உங்களுக்கு எதிராக வந்து பயப்படுறீங்களா? வாசிக்க விடுங்க.
எனக்கு எதிராக இல்ல. நீங்க நகரத்துக்கு எதிராக வந்திருந்தாலும் மாவட்டத்துக்கு எதிராக வந்திருந்தாலும் நீங்க எல்லாரும் வாசிங்க.
அப்ப வாசிக்க அடாத்தா கட்ட ஏன்னு சொன்னா எல்லாருக்கும் சூடறி வந்து வரப்படுறது.
எல்லாரும் அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
நாளைக்கு நாங்கள் சூடறி வந்து வரப்படையாது. அடாத்தா கட்டப்பட்ட அகரம் தொடர்பாக மன்னார் தலைமன்னார் வீதியில் சட்ட தீர்மானமாக வீதியாக கட்டப்பட்ட அகரம் வியாபாரம்
தேவையற்ற விஷயத்தை இல்ல, நீங்க தேவையற்ற விஷயத்தை கதைக்காம மக்களுக்கான அபிவிருத்தி சம்பந்தப்பட்ட மட்டுமே கதைக்கிறதுதான் நாங்க இதுக்கு வந்தாங்க. இதை வந்தது மக்கள் அபிவிருத்தி சம்பந்தமாக நகர அபிவிருத்தி சம்பந்தமாக தான் வந்தது.
தலைவர் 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 அடாட்டா கட்டப்பட்ட நிறைய கட்டணம் இருக்கு டவுனுக்குள்ள. அடாட்டா கட்டத்துக்கு அனுமதி கொடுத்தவங்க இருக்கிறாங்க. சரியா? இது வந்து கொஞ்சம் இந்த சபையை குழப்பறதுக்கு முடிவு எடுத்துட்டு வந்து கூட்டிருக்கிறீங்க.
எல்லா எல்லா விஷயமும் எங்களுக்கு நாங்கள் வந்து கத்தி கொண்டிருக்கிறோம். இல்ல சபையை
உங்களுக்கு சபையை நடத்துறதுக்கு விடையிலன்னு சொன்னா அதுக்குரிய நடவடிக்கை தயவு செஞ்சு எடுங்க.
பார்க்கிற ஆட்கள் வேற.
சபையை வழி நடத்த விடையிலன்னு சொன்னா அதுக்குரிய நடவடிக்கை தயவு செஞ்சு தலைவர் எடுங்க.
ஒரு மக்களோட நடவடிக்கை எடுக்கல. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அவர்களுக்கு என்ன நடவடிக்கை என்ன நடவடிக்கை?
எல்லாரும் மக்களால் தெரிவு செஞ்சது, எல்லாரும் மக்களால் தான் தெரிவு செஞ்சது.
உங்களோட வாயில வர்றதை கத்திட்டு வாயில வர்றதை கத்திட்டு
அதுதான்
அதை யாரு
சபையை நடத்த எல்லாம் மீடியா பார்த்து தானே இருக்கு நடக்குது.
அந்த கதையை கூட கேள்வி கேட்டுட்டு
எல்லா விஷயமும் வெளியே வரப்போறதுக்கான தான் இவ்வளவு மீடியா
எல்லாரும் மக்களால் தெரிவு செஞ்சது. சபையை நடத்தலாம்னு சொன்னாங்க, அடுத்த கட்டத்துக்கு போங்க.
சபை என்ன நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு தந்தது. நிகழ்ச்சி நிரலின்படி இன்றைய நிகழ்வுகள் இடம்பெறும்.
வேற தப்பு
செயலாளர், நாங்கள் குழுக்களுக்கு தெரிவு செய்யறதுக்கு போறதுக்கு முன்னால வரவு செலவு திட்டம் புதுசா போடப்படணும். இதை நாங்க மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர், மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் நாங்க சொல்றோம், வரவு செலவு திட்டம் புதுசா போடப்படும்.
இப்படியே நீங்க குழப்பி கொண்டு வந்தீங்கன்னா சரி வராது.
அதாவது குழுக்களை பற்றின ஒரு அறிவு எங்களுக்கு இல்லை. அதாவது சபை நடவடிக்கை பற்றி ஒரு அறிவு
இதுல என்ன உங்க குழுக்கள் தான் எதிராக நிதி சம்பந்தப்பட்ட குழுவுல நிதி செலவிடப்படுற நிதிகள் சம்பந்தமா எல்லாம் பரிசீலித்து இந்த நிதிகள் ஒழுங்குமுறையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது சபைக்கு தெரிவிக்கிறோம்.
அந்த நிதி குழுக்கள் தெரிவு செய்யறதுக்கு முதல்ல வரவு செலவு திட்டத்தை புதுசா தெரிவு செய்யும்.
இந்த நிதி குழுக்கள்
இந்த குழுக்கள்ல மக்களும் இருக்கணும்ன்ற ஒரு கட்டாயம் இருக்கு. ஊர் பிரதிநிதிகள் மக்கள் இருக்கணும்ன்ற ஒரு இது இருக்கு.
இல்ல அப்படி இல்லை, உறுப்பினர்
இல்ல இல்ல இருக்குது. உறுப்பினர்கள் மட்டும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இருக்கு நலன் விரும்பியார் இருக்கும்.
கட்டாயம் இந்த குழுக்கள்ல ஊர்ல உள்ள மக்கள் இருக்கணும்.
அது நீங்க அது அப்படின்னா நீங்க அது
அதான் முதல்ல நாங்க வரவு செலவு திட்டத்தை செய்து போட்டு அடுத்த கட்டத்துக்கு போவோம்.
சரியா? உண்மையில ஊர்ல உள்ள பிரதிநிதிகள் இந்த குழுக்கள்ல இருக்கும். ஒரு பொதுவான ஆட்கள், பொதுவான அமைப்புல உள்ள ஆட்கள் இருக்கும். அதுக்கான வேலை திட்டங்கள் நினைக்கிறது. இதை நீங்க அடுத்த இதுக்கு ஒத்தி வை, அதுதான் இதுக்கு சரியானதா இருக்கும். சரியா? ஊர்ல உள்ள பிரதிநிதிகளை நாங்க போடுவோம் சார்.
குழுக்கள் நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு ஏற்கனவே கௌரவ உறுப்பினர்
சரியா? நாங்க மட்டும் இருக்கிறதா இதுக்குள்ள வேணாம். நான் சொல்றது
நாங்கள் நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு எல்லாம் அனுப்பியிருந்தோம். அப்ப நீங்க நிகழ்ச்சி நிரலை மாற்றங்கள் செய்த
நாங்க இந்த கூட்டத்துல குழுக்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய தேவையில்லை. வரவு செலவு திட்டத்தை நாங்க புதுசா போட்டு அடுத்த கட்டத்துல குழுக்கள் தெரிவு செய்வோம்.
நாங்க நிகழ்ச்சி நிரல் உங்களுக்கு அனுப்பியிருக்கோம். நிகழ்ச்சி நிரலின்படி இன்றைய கூட்டம் இடம்பெறும்.
செயலாளர், மக்கள் பிரதிநிதிகள் வந்து வரவு செலவு திட்டத்தை புதுசா போட சொல்லி கேட்கிறாங்க. நீங்க அதுக்கு போடலாம்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா?
இதுல செயலாளரை கழிக்கிறதுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை.
செயலாளர் அஜெண்டா செயலாளர் வந்திருக்கிறார். பல செயலாளர் தான் நிர்வாகம்.
தொடர்ந்து கூட்டத்தை அப்படியே குழப்பி கொண்டு வந்தீங்கன்னா சபை ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் ஒரு இன்னொரு நாளா நடக்கும்.
சபை ஒத்தி வைக்க வேண்டிய தேவையில்லை.
மீண்டும் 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 நீங்க எப்படியே குழப்பி கொண்டு மக்கள் நிதி வீணடிக்கப்பட்டு இன்றைய சபையிலே கூறப்பட்டு
வரவு செலவு திட்டம் புதுசா போடணும். மக்களால தெரிவு செய்யப்பட்ட நாங்க மக்கள் நலன் சார்ந்து புதுசா வரவு செலவு திட்டம் போடணும்னு சொல்றோம்.
மக்கள் நலன் சார்ந்து செயற்பட்ட விடயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே எங்களுக்கு தெரியும்.
புதுசா வரவு செலவு திட்டம் போடணும் நாங்க மென்ஷன் பண்றோம்.
மக்கள்
மற்றது இந்த குழுவை வந்து இன்னொரு இதுல இது செய்யுங்க, மக்களையும் உள்வாங்குங்க. இது கட்டாயமான ஒரு விடயம். இதுக்குள்ள உறுப்பினர் மட்டும் இருந்தா
நிகழ்ச்சி நிரலின்படி இன்றைய கூட்டம் இடம்பெறும். நிகழ்ச்சி நிரலுக்கு உங்களுக்கு நாங்கள்
நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பால நிகழ்ச்சி நிரலில் வரவு செலவு திட்டம் முன்னுக்கு போடப்பட்டிருக்கணும். முதலாவது நாங்க போடுறோம் வரவு செலவு திட்டம் புதுசா போடணும்.
தொடர்ந்து சபை தலைவரை கட்டளையை மீறி மீறி உறுப்பினர் பேசிக் கொண்டிருக்கிறபடியால இந்த கூட்டத்தை தொடர்ந்து நடத்த முடியாத காரணத்தினால மீண்டும் பிறிதொரு நாள்ல இந்த சபை கூடும். இதன் மிகுதி.
கௌரவ தலைவர்களே, நான் ஒரு பதிவை மேற்கொள்ள விரும்புகிறேன் சொன்னால், செயலாளரிடம் கேட்ட கேள்விக்கு செயலாளர் மறுமொழி சொல்லாத காரணத்தினால் நாங்கள் அதை மீடியாவுக்கு தெரிவிப்போம்.
செயலாளர் பதில் சொல்லாத காரணத்தால மீடியாவில் தெரியப்படுத்துவோம். செயலாளர் வந்து உங்கள்கிட்ட கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாத காரணத்தால நாங்க இதை மீடியாவில் தெரியப்படுத்துவோம். மற்ற செயலாளர் நகரசபை கட்டண சட்டத்திற்கு புறம்பா ஏதாவது வேலை செய்தா உங்களுக்கு எதிராக நடவடிக்கை நாங்க போவோம்.